Welcome to Sharp Mind Tamizha channel Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்னன்னு பார்த்தரலாம். பதினாலு ஜீரோ ஜீரோ நானூறு. நண்பர்களே, பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Karunya கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது. ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு, சிங்கிள் போர்டில் A board, B board, C board. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் ஜீரோ அல்லது ஒன்பது, பி போர்டில் ரெண்டு அல்லது நாலு, சி போர்டு ஒன்று அல்லது அஞ்சு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி பார்த்தாச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஒன்று அல்லது அஞ்சு, கண்டிப்பாக ஒன்று அல்லது அஞ்சு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணிட்டு வைங்க. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம். ஏபி போர்டில் ஜீரோ ரெண்டு அறுபத்தி எட்டு எண்பத்தி நாலு. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஜீரோ ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்து ஏசி போர்டில் ஜீரோ ஏழு அறுபத்தி மூணு எழுபத்தி ஒன்பது. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா டூ டிஜிட்டல் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஜீரோ அஞ்சு ஜீரோ அஞ்சு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா டூ டிஜிட்டில். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பரில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று இரநூத்தி பத்தொம்போது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று இரநூத்தி பத்தொம்போது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்தது த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தரலாம் நண்பா. த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Karunya கம்பெனி ட்ரா நம்பர் ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கான த்ரீ டிஜிட்டலில் ஏபிசி போர்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. த்ரீ டிஜிட்டலில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஆறுநூற்றி பத்தொம்போது, எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஆறுநூற்றி அஞ்சு, முந்நூற்றி எழுபத்தி நாலு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஆறு, ஜீரோ நாற்பத்தி அஞ்சு, ஐநூற்றி அறுபத்தி எட்டு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டலில் பதினெட்டாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஆறுநூற்றி பத்தொம்போது, எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு, எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஆறுநூற்றி அஞ்சு, முந்நூற்றி எழுபத்தி நாலு, ஐநூற்றி முப்பத்தி ஆறு, ஜீரோ நாற்பத்தி அஞ்சு, ஐநூற்றி அறுபத்தி எட்டு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டுமே நண்பா. நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. கிளியராக வின்னிங் நம்பராக எடுத்துருங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா four digit number. Four digit நம்பரில் டி போர்டு நம்பர் நண்பா. கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, A B C, அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு. நண்பர்களே, நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. டி போர்டில் கெஸ் பண்ணி வைங்க. சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.